இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும், முன்னேற என்ன வேண்டும், நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும், பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைக்கும் அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை. அற்புதமானவர்களே, வாழ்க்கை திறவுகோலுடைய 141வது பகுதி வந்திருக்கிறோம். தயவு கூர்ந்து இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த Thamizh Theeயை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா எல்லா பதிவுகளுமே ஒரு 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 ஆராய்ச்சி ஒரு பண்ணி பண்ணுற மாதிரி தான் நான் எல்லாம் எடுத்து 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 உங்களுக்கு நான் வந்து இதை பதிவிடுறேன். அதனால் இது வந்து இந்த வாழ்க்கை திறவுகோள் மட்டும் ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுகிறேன். ஏன்னா மற்ற பகுதியை பேசும்போது கூட எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் கிடையாது. ஏன்னா இந்த வாழ்க்கை திறவுகோளில் அவ்வளவு சிறப்பான ஒரு பகுதியாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வாழ்வியல் ஒரு யதார்த்தத்தை மட்டும் இல்லை, வாழ்வியலுக்கு நம்ம என்ன கொண்டு வரணும், என்ன கொண்டு போகணும், நம்ம உள்ளுக்குள்ளே என்னத்தை கொண்டு போகணுன்ற விஷயத்த இதுதான் நான் வந்து இது ஒரு தலையாய தான் கருதுறேன். அந்த வகையில் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, நமக்கு என்ன இல்லாமை நீக்க வேண்டும். என்ன இல்லாமை? வெறும் வறுமையும் பசியை மட்டும் வறுமை நினைக்காதீங்க. நம்முடைய இதயத்துக்கு அன்பு இல்லைன்னா அது பெரிய வறுமை. நம்முடைய மனசுக்கு ஒரு நல்ல எண்ணம் கொடுக்கலன்னா அது ஒரு பெரிய வறுமை. அதை போல் நாம் இருக்கிற குடும்பத்துக்கோ இல்லை நம்ம இருக்கிற சமூகத்துக்கோ இல்லை நம்ம நாட்டுக்கோ நம்ம நல்லது செய்யலைன்னா நாம் நம்மளை மாதிரி ஒரு சுயநல கிருமி யாருமே கிடையாது. தன்னை இழக்கிறவன் தான் என்றைக்குமே பெரியவன். தன்னை இழக்கிறவன் தான் இந்த உலகத்துடைய அன்பை பெற முடியும், இறைமையை பெற முடியும். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இங்கே வாழ்க்கை திறவுகளில் ரொம்ப முக்கியமான பகுதியாக நான் கருதுறது என்னென்னா, இங்கே பாருங்கள், நம்ம வாழ்ந்துட்டு போனாங்க பாருங்கள். இந்த வாழ்ந்துட்டு போன அந்த அந்த விஷயத்தை நம்ம வந்து நல்லவங்களை, வல்லவங்களை, நேர்மையானவங்களை, நேர்மறை சிந்தனை கொண்டவங்களை, இந்த உலகத்துக்காக தம்மையே தன்னுடைய எண்ணங்களை கொடுத்துட்டு போனவங்களை அவங்கள அடிக்கடி நினைவுபடுத்தினா தான் நாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்த முடியும். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 விஷயம் நான் கூட பகிர்ந்து நினைக்கிறேன். வாழ்க்கை திறவுகோளில் வாழ்க்கைங்கிறது என்ன? இப்போது இதே இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இதை போலவே ஒரு பாட்டில் சொல்லுவார் வாலி சார். இதுவும் வாலி சார் தான் நான் முதல்ல பாடினது. அது சொல்லுவார், படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை, கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார், பலர் எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பெயரை வாழ்த்திடுவோம். அதனால தான் நான் திருப்பி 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 MGR நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் எது வந்த போதும் பொதுவுன்னு தான் வச்சார். அவருடைய ஆட்சியில் இருக்கும்போது சரிதான், அரசியல் இருக்கும்போது சரிதான், கலை உலகத்தில் இருக்கும்போது சரிதான், தனி மனிதனாக வாழ்கிற அந்த வாழ்க்கையில் கூட அவருக்கு என்ன செய்ய முடியும், மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும், என்ன கொடுக்க முடியும், என்ன இதைத்தான் அவர் யோசனை பண்ணார். அதனால தான் நம்ம இந்த வாழ்க்கை திறவுகோலை நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வாழ்வியலை நீங்கள் கடைப்பிடிக்கும் போது நாம் எப்படி மற்றவங்களுக்கு நல்லெண்ணத்தை கொடுக்க முடியும், நற்சிந்தனைகளை கொடுக்க முடியும், நல்ல பொருளை கொடுக்க முடியும், நாம் தேடி தேடி சம்பாதிக்கிற பணத்தை நம்ம எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும், மற்றவங்க வாழணும் நம்ம எப்படி நினைக்க முடியும், இதைத்தாங்க நான் திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன். அதனால தான் இப்போ எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேர் யார்? நம்ம சொல்கிற எல்லா முன்னால் போன எல்லாரும் புத்தர்லேருந்து, இயேசுலேருந்து, காந்தியிலிருந்து, நம்முடைய வழி வழியாக மகாவீரர்லேருந்து, முகமது நபிகள் ஐயா இருந்து எல்லா யார் கிருஷ்ணாவிலேருந்து எல்லாரும் வச்சுக்க, நீங்கள் எல்லாருமே வாழ்ந்து காட்டிட்டு போனவங்க. அந்த வாழ்க்கை பாதையில் தான் நாம் கொஞ்சம் யோசனை பண்ணோம்னா அந்த வாழ்க்கை திறவுகோல் தானாகவே திறந்துக்கும். அதுதான் நான் இவ்வளோ சொல்கிறேன். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 நிகழ்ச்சிகள் வந்து என்னை அந்த வாழ்க்கை திறவுகோலை பேசணும்னு எண்ணம் வந்தது. முதல் நிகழ்ச்சி இப்போ சமீபத்தில் ஒரு போன மாதம் இறந்துட்டார் KM செரியன்னு உங்களுக்கு தெரியும். இதய மாற்று அறுவை சிகிச்சையுடைய நிபுணர் அவர். 1995 மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் சொல்லி முகப்பேரில் கூட ஒரு பெரிய அந்த இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காகவே ஒரு பெரிய மருத்துவத்தை துவங்கினார், மருத்துவமனையை துவங்கினார். அப்போ பாருங்கள், அவருடைய வாழ்வியலை பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் 82 வயதில் பெங்களூருக்கு போனார். லேசாக மயக்கம் வந்தது, அவ்வளோதான். அதோட மருத்துவமனை கொண்டு போகிறாங்க, இறந்துட்டார். ஆனால் எப்பேற்பட்ட வல்லமை பெற்றவர் தெரியுமா? எத்தனை நல்லது பண்ணியிருக்கார் தெரியுமா? 40,000 இதய மாற்று அறுவை இதய சிகிச்சை பண்ணியிருக்கார் அவர். இதய மாற்று அறுவை சிகிச்சை வந்து 40,000 பண்ணியிருக்கார். அவர்கிட்ட ஏறத்தாழ ஒரு 1000 பயிற்சி மருத்துவர்களை உருவாக்கியிருக்கிறார். அவர்கிட்ட பயிற்சி பண்ணியிருக்காங்களாம், பயிற்சி பண்ணி உருவாக்கியிருக்கிறார். ஏறத்தாழ 300 ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே முதன் முதல்ல பைபாஸ் சர்ஜரி அப்படிங்கிறத இதயத்துக்கு கொண்டாந்ததே அவர் தானா. அவர் வந்து சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இங்கெல்லாம் வந்து போய் வேலூர் சிஎம்சியில் ஆரம்பத்தில் 70களில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவருடைய வரலாறை படிக்கும்போது என்ன தோணுச்சுன்னா, எப்பேற்பட்ட சேவைகள் பண்ணியிருக்காங்க. அதாவது அவர் பண்ண ஒரு இதய மாற்று அறுவை சிகிச்சையால் கிட்டத்தட்ட ஒருத்தர் அந்த பேஷண்ட் 25 வருஷம் வாழ்ந்தாராம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கே அவர் வந்து இந்த இதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி அதை வெற்றிகரமாக கோலோச்சினவர் அவர். அது மட்டும் இல்லைங்க, அவர் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அவருடைய பீரியடில் மட்டுமே ஒரு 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 அபூர்வமான நிகழ்ச்சி சொல்கிறாங்க. அதாவது ஒரு இந்து பெண்ணினுடைய இதயத்தை ஒரு இஸ்லாம் பெண்ணுக்கு மாற்று பண்ணி அந்த அந்த இதயத்தை மாற்றுறாரு. மாற்றி அதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டுறாரு. அதை சொல்கிறாங்க. அதாவது ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு பண்ணவர் கிறித்துவர். யார்? KM Cherian. அவர் பாருங்க, அவர் காலத்தில் தான் என்ன பண்ணாராம், இதயத்தையும் நுரையீரலையும் ஒரே சமயத்தில் பண்ண முடியும் அப்படின்னு அதையும் அவர் காட்டினாராம். நுரையீரலுடைய வாழ்வு திரும்பி போட்டு பண்ணாராம். பல பல விஷயங்களெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. படிக்கும்போதே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்படிப்பட்ட சேவைகள் பண்ணுறவங்களை பற்றி நமக்கு நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா செய்தி பத்திரிகையில் போட்டால் கூட செய்தியை வந்து யாரும் ஃப்ளாஷ் பண்ண மாட்டேன்றாங்க. நம்ம உண்மையே சொல்ல போனால் இப்படிப்பட்டவர்களால் தான் நாடு வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளவோ 40,000 ஒரு மருத்துவம் பண்ணியிருக்காரு, 40,000 பேருக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காருன்னு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அவர் கூட பாருங்கள், 82 வயசு லேசாக மயக்கம் வருது. காமுகனும் மாண்டான் கடவுள் நெறிபேனும் மாமுனியும் மாண்டான் மற்றிதிலே யார் பெரியார்னு வர கண்ணாசன். என்னன்னா நாம் நிலையமையை உணர மாட்டேங்கிறோம். இப்போ அதுதான் அது பாருங்க, இதுலேயே ஒரு குறிப்பு. அவர் எப்படி ஒரு KM செரியன் இருந்தார் சொல்லலாம், அதே மாதிரி டிஜே செரியன் ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கும் தெரியும். அவரும் வந்து இவர் கூட ஒன்றாக பணிபுரிஞ்சவர். கிட்டத்தட்ட 85 வயசுன்னு நினைக்கிறேன். ஒரு முதுமை அவருக்கு, ஆதரவு இல்லைன்னு சொல்லி இவர் கூட பெரம்பூர் ரயில்வே மருத்துவமனையில் கூட வேலை செஞ்சவர். அவர் கூட இவர் கூடவே இருந்தவர். அவருக்கும் ஒரு வல்லமை பெற்றவர். 85 வயதில் நான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் I think ஒரு 7-8 வருஷம் முன்னால் நினைக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா அந்த அவர் டிஜே செரியன் என்ன பண்ணுறாரு, முதுமையில் வந்து அவர் தளர்வாய் போய் யாரும் கவனிக்க ஆதரவு இல்லைன்னு சொல்லி கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறார். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, வாழ்க்கையினுடைய போக்கை நீங்கள் கவனிச்சு பாருங்கள். அதாவது மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு மற்றவங்களுக்கு சேவை பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மரணம் வருது. மற்றவங்களுக்கு சேவை பண்ண ஒருத்தர் நமக்கு ஆதரவு இல்லைன்னு அவர் இறந்துட்டார். அதாவது கிணத்துல விழுந்து இறந்துட்டார். அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்காது. அப்படி அந்த நேரத்தில் கூட நான் டிஜே செரியன்னு இந்த செரியணும்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு செரியன் இருந்திருக்காரு. இவங்களுக்கெல்லாம் முன்னால் மகாராஷ்டிரா கவர்னர் இருந்திருக்காரு. அவரும் மருத்துவர் தான். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, இந்த செரியன்கிறவங்க எப்படி வந்து ஒரு 3 பேருடைய செரியன் எப்படின்னு சொல்லிட்டு அவரும் இதே மாதிரி வந்து மருத்துவ துறையில் குழந்தைகள் நல மருத்துவம் பெரிய காது மூக்கு தொண்டை நிபுணராக இருந்திருக்கிறாரு. மகாராஷ்டிராவில் கவர்னர் இருந்திருக்கிறார் ஒரு 60களில். அதை பற்றியும் நான் படித்தேன். அப்போ என்னென்னா, இதெல்லாம் நான் ஏன் கொண்டு வரேன்னா, வாழ்க்கை திறவுகோளில் இப்போ பாருங்கள், இது இப்படி ஒரு விஷயம் நடந்தது. இந்த சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னால் கேரளாவில் அப்படியே அதிர்ந்து போயிட்டேன் நான். பாருங்கள், ஒரு பெங்களூரில் ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு ஆயத்த ஆடை தொழிற்சாலை நடக்குது. அதுக்குடைய பக்கத்தில் ஒரு புதர் இருக்குது. அந்த பின்னால் அந்த புதரில் ஒரு ஆண் பிணம், ஒரு 37 வயசு ஆண் பிணம் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு செல்ஃபோன் கிடைக்குது. அதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, ட்ரேஸ் பண்ணுறாங்க. ட்ரேஸ் பண்ணால் அது எங்கடான்னா அவர் கேரளாவில் காட்டுது. ஸோ அப்போ கேரளாவில் போலீஸ் அவங்க வந்து கர்நாடகா போலீஸ் சொல்லும்போது அவங்க கேரளாவில் அந்த படத்தை எடுத்து அந்த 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 படத்தை எடுத்து காட்டும்போது அங்கே கேரளாவில் அவன் சேர்ந்தவன், அவன் பேர் விஷ்ணு பிரசாத், அவருடைய அம்மா ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அம்மாவை போய் ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சிடுறாங்க. அந்த அம்மாவிட்ட காட்டினா அவன் தான் அது விஷ்ணு பிரசாத் தான்றாங்க. இவன் வந்து அங்கே இறந்து கிடக்கிறாமா, நீங்கள் வந்து கர்நாடகா வரணும்னு சொன்ன உடனே அந்த அம்மா நான் வாங்க மாட்டேன், அவன் என் பிள்ளையே இல்லைன்றாங்க. ஏம்மா கோவப்படுறீங்கன்னு சொன்ன அந்த அம்மா சொல்கிறாங்க, இவன் திருடன், நல்லொழுக்கம் இல்லாதவன், அதனால் இவன் என் பிள்ளை இல்லை, அவன் என் பிள்ளை, என் வயிற்றுல பிறந்தா கூட அவன் என் பிள்ளை இல்லை மறுக்கிறாங்க. அம்மா இல்லைம்மா வந்து அவனுடைய போய் அடையாளமாவது காட்டணும், நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டு போகிறாங்க. எங்கே கர்நாடகா கூட்டு வராங்க பெங்களூருக்கு. கூட்டு வந்து அந்த அம்மா பார்க்குது, பிணவரையில் வச்சுருக்கிறாங்க. இவன் தான் விஷ்ணு பிரசாத், என் பையன் தான் அடையாளம் காட்டுறாங்க. நல்லா கவனிங்க. காட்டின பிறகு அம்மா இதை நீங்கள் கொண்டு போகணும் உங்கள் இதுக்கு சொன்னால் மறுத்துட்டாங்க அந்த அம்மா. அவன் திருடன், நல்லொழுக்கம் இல்லாதவன், அவன் என் பிள்ளை இல்லை, எனக்கு தேவையில்லை சொல்லிட்டு போயிடுறாங்க. கேரளா போயிட்டாங்க அந்த அம்மா. வேறு வழி இல்லாமல் காவல்துறை என்ன பண்ணுது, கர்நாடகா காவல்துறை அவனை வந்து நல்லடக்கம் பண்ணுறாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. பாருங்க, இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இதில் சொல்லுவார் ஐயா, வினை தூய்மையை சொல்லுவார் 66வது அதிகாரம், இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர்னுவார். எவ்வளவு இடுக்கன் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த அசையாத ஒரு குணத்தை வச்சிருக்கான் பாருங்க. அவங்க ஒரு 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 அந்த தப்பான புறமான செயலை செய்ய மாட்டாங்க. தான் வினை தூய்மையில் இருப்பார். அது அதில் தான் சொல்லுவார், ஈன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. இதுதான் வாழ்க்கை, ஞாபகம் வச்சுங்க. அதிலே சொல்லுவார், ஈன்றால் பசி காணும், தன் பெத்த தாய் பசியால பட்டினியா வந்து வறுமை செத்தா கூட சான்றோர் பழிக்கும் வினையை செய்யாத. இந்த வினை தூய்மை அதிகாரம் இன்னைக்கு இருக்கிற அரசியலாளர்லேருந்து, இன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள்லேருந்து, இன்னைக்கு இருக்கிற எல்லா துறைகளையும் சேர்ந்து பாடமாக வைக்கிறங்க அந்த 10 குறளையும். அற்புதமான பகுதி வினை தூய்மை. இந்த தூய்மை வச்சா லஞ்சமே போயிடுங்க. இந்த தாயை படித்த உடனே தாயை வணங்கினேன் நான். என்னன்னா, ஒரு தன் வயிற்றுல பிறந்த ஒரு கொடி பாருங்க, அது என் பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு போகுது. ஏன்னா நல்லொழுக்கம் இல்லாதவன் திருடன் அப்படின்னு. அதைத்தான் நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போகணும். ஏன்னா நாம் எங்கே விட்டுட்டோம்? நல்லொழுக்கத்தை விட்டுட்டோம், நல்ல பண்புகளை விட்டுட்டோம். நல்ல அந்த பண்பு இருந்தால் தான் அன்பு நமக்கு வரும். அந்த அன்பை விட்டுட்டோம். பாருங்க, சமீபத்தில் இப்போ கௌதம் அதானி உங்களுக்கு தெரியும், அவர் பரபரப்பானவர். அவர் பற்றி நிறைய பிரச்சனைகள் வந்தது. அவருக்கு இப்போ கூட அமெரிக்காவில் அது ஹிண்டன்பர்க் தெரியும், அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். அவர் செஞ்சு அதில் ஒரு நல்ல விஷயம், சமீபத்தில் நான் எனக்கு அவர் மேலே ஒரு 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 சாப்காரன் இருந்தது. இப்போ கும்பமேளாவுக்கு போயிருந்தார் அவரும் அவன் பையனும், ஜீத் அத்தானின்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவருடைய மகன் பேர். போகிறாங்க, அங்கே வந்து அங்கே பேட்டி காண்றாங்க. என்னத்துக்கு பையனை கூட்டு வந்து கும்பமேளா சொன்னோம், என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது 7ஆம் தேதி, அந்த கல்யாணத்துக்கு இங்கே கங்காதேவி ஆசிரியர் பெறவாக்கா நான் வந்திருக்கிறோம் சொல்லிட்டு போகும்போது, எப்படி கல்யாணம் எங்கே வச்சிருக்கிறீங்க, என்ன விமர்சனம் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால், இல்லை ரொம்ப எளிமையாக நடத்த போகிறோம் அந்த கல்யாணத்தை, ஏன்னா நாங்கள் எங்கள் பாரம்பரிய முறைப்படி குஜராத் பாரம்பரிய முறைப்படி எளிமையாக தான் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு வந்தவர். அதை போலவே 7ஆம் தேதி, இது சொன்னது 7ஆம் தேதிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா முந்தா நாள் அன்னைக்கு பாருங்கள், ரொம்ப எளிய முறையில் பாரம்பரிய சொந்த நண்பர்கள் மட்டுமே வச்சுக்கிட்டு, இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், இதே மாதிரியே ஒரு பெரிய பணக்காரர் யார், அம்பானி கல்யாணம் உங்களுக்கு தெரியும், 5000 கோடி 10,000 கோடின்னு. ஆனால் இவர் பாருங்கள், எளிய முறையில் அந்த திருமணம் நடத்திட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பண்ணார், அன்னைக்கு செலவு பண்ண வேண்டிய அந்த 10,000 கோடியை சமூக நலனுக்கு கொடுத்துட்டார். சமூக சேவைக்காகவே அந்த 10,000 கோடியை கொடுத்துட்டார். அது மட்டும் இல்லைங்க, மங்கள சேவைன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மங்கள சேவா அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க பாருங்க, பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு 500 பேராம். ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு கல்யாணம் ஆனவங்க 10 லட்ச ரூபா கொடுக்குறோன்ட்டு ஒரு வருஷத்துக்கு 500 பேர் கொடுக்க போகிறார். இதுதான் நான் சொன்னேன். இதைத்தான் தன்னுடைய செல்வங்களை யார் அது அவர் வந்து அவர் பற்றி பெரிய பெரிய பரபரப்பான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, அதை விட்டுருங்க. இப்போ என்ன ஆகும் கொடுக்குற அவர் அது மட்டும் இல்லைங்க, அவர் என்ன சொன்னார், நான் எல்லாரையும் கூப்பிட முடியல, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த கல்யாணத்துக்கு, என் மகனோட கல்யாணத்துக்கு உங்களை எல்லாரும் நான் மன்னிப்பு எக்ஸ் தளத்தில் வந்து அவர் பதிவிடுறார். இந்த கல்யாணத்துக்கு நான் வந்து கொஞ்சம் எளிமையாக நடத்தணும் நான் முடிவு பண்ணிட்டேன், பாரம்பரியமாக பண்ணணும் முடிவு பண்ணிட்டேன், அதனால் உங்களை எல்லாரும் கூப்பிடலன்னு சொல்லி எனக்கு நான் வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறார். அதனால தான் எவ்வளோ உயர்ந்தவங்களோட எண்ணத்தில் கூட குணத்தில் கூட சமயங்கள் நல்ல எண்ணங்கள் வரும். இதைத்தான் நான் ஃப்ளாஷ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஏன்னா அதனால தான் இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும்னுவார். ஒரு பாட்டில் சொல்லுவார், இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும், இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப்பயிர் வளர்க்கணும் அப்படின்வார். ஏன்னா இதான் எம்ஜிஆர். ஏன்னா இவ்வளவும் நான் கொண்டு வரேன்னா எம்ஜிஆரை பாருங்க, அவருடைய இப்போ சொல்லிட்டாது இல்லையா, அவருடைய வாழ்வியலே சொல்லுவார், ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ, அவை உயரும் போது இமயம் போல நிமிர்ந்திட வேண்டாமோ, பிறருக்காக வாழும் நெஞ்சம் விரிந்திட வேண்டாமோ, அது விரியும் போது குன்றை போல நிமிர்ந்திட வேண்டாமோ. பாருங்க, ஊருக்காக உழைக்கும் உள்ள அந்த உழைக்கும் கைகளை நம்ம உயர்த்தணும். ஊருக்காக தவிக்கிற தவிப்பு இருக்கிற நெஞ்சங்களை நம்ம வணங்கணும். நம்ம அதை விட்டுட்டோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நல்ல எண்ணங்களை கொண்டு வாங்க. இந்த வாழ்க்கை திறவுகோல் பகுதி மட்டும் நான் ஏன் சொல்கிறேன்னா பாருங்க, எம்ஜிஆர் பற்றி சொல்லும்போது இப்போ சமீபத்தில் திருமதி விஜயகுமாரி அம்மா உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிறாங்க அவங்க. அவளை பற்றி கூட ஒரு பதிவு நான் போட்டேன், எம்ஜிஆருக்கும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னேன். இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க ஒரு வாரதில், ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது சொல்கிறாங்க அந்த அம்மா, அதாவது நான் வந்து இவங்க ரெண்டாவது மனைவி யார், எஸ்எஸ்ஆர் பங்கஜம், எஸ்எஸ்ஆரோட மனைவியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்தது. அந்த அம்மா பங்கஜம் கூட மனைவியாக இருக்கும்போது, முதல் மனைவியாக இருக்கும்போது இவங்க அவங்க எதிர்க்கவே உட்கார மாட்டாங்களாம். அந்த அம்மா சேரில் உட்காந்தாங்கன்னா இவங்க தலையில் தான் உட்காருவாங்களாம். தலையில் உட்காருவாங்களா, இவங்க பாட்டி கேட்பாங்களாம் விஜயகுமாரி அம்மாவை, அதாவது விஜயகுமாரி பாட்டி கேட்பாங்களா, விஜயகுமாரி அம்மாவை கேட்பாங்களாம், ஏன்டி நீ வந்து கீழே உட்காரன்னு சொன்னால், எனக்காக அவங்க வாழ்க்கையே விட்டு கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு முன்னால் நான் இந்த மாதிரி தான் கூட காட்டலைன்னா நான் ஏமாத்துறோம் அப்படின்னாங்களாம் அந்த அம்மா. அப்படியே எனக்கு அதாவது இதுதான் நான் வாழ்வியல் நெறிகளாக சொல்கிறேன். அதாவது அந்த அம்மா நிறைய பேசினாங்க, அதுலேயும் எம்ஜிஆர் பற்றி பேசினாங்க. அப்போ வந்து மணிமகுடம்னு ஒரு படத்தில் புரட்சிகரமாக நடிச்சிருந்தீங்க, ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, பூம்புகாரில் கண்ணகி நடித்தவங்க. அதை கூட சொல்கிறாங்க, கண்ணகி நடிக்கும்போது கூட ஒரு காளியின் அவதாரமாக கண்ணகி நினச்சாங்க, அதனாலேயே நான் விரதம் இருந்தால் அந்த பாத்திரம் நடித்தேன். அது மட்டும் இல்லை, நான் நடிக்கிற போது அப்போ எப்போ ஸ்ட்ரெயிட் ரெக்கார்டிங்கு, அதனால் நான் கத்தி கத்தி எனக்கு தொண்டையிலேயே புண்ணு வந்து ரொம்ப இதுவாகி போச்சு. பாருங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்கள். அதை சொல்கிறாங்க அந்த அம்மா. சொல்லிட்டு திரு MGR அண்ணன் வந்து அவர் சிஎம்மாக இருக்கிற போது ஜெயலலிதா வந்து கொள்கை பரப்பு செயலாளர் நீக்கிட்டாங்க. அப்போ வந்து அந்த MGR என்னை கேட்டார், நீ வந்து நல்லா பேசுகிற, உன்னால் நல்லா பேச முடியும், நீ கொள்கை பரப்பு செயலர் வாயேன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் என்னுடைய ஹஸ்பண்டே இருக்கிறாரு போதும்னு சொல்லிட்டு நான் மறுத்துட்டேன். பாருங்கள், அதாவது அந்த அம்மா சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்து கூட கடைசியில் தனிமையில் இருந்து இருந்து நான் தேக்கு மரமாக ஆயிட்டேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இதான் வாழ்க்கை. அந்த அம்மா கடைசியில் ஒரே ஒரு மகன், அவங்க தனியாக இருக்கிறாங்க, இந்த அம்மா தனியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையை படிக்கும்போது பரிதாபம் ஏற்படுது. என்னென்னா நம்ம எங்கே கொண்டு போக போகுதுன்னு தெரியல. வாழ்க்கை நல்லவங்களையே இது வந்து புரட்டி பார்க்குது. அப்போ நல்ல தனம் இல்லாதவங்க அது என்ன பண்ணுன்ற கொஞ்சம் யோசனை நம்ம வரணும். அந்த வகையில் தான் திரு MGR அவர் பாருங்கள், அவருடைய ஒரு பகுதியோடு முடிச்சுக்கிறார். அவருடைய நல்ல எண்ணத்தை பாருங்கள், அவரை பற்றி அவருடைய பிறப்பை பாருங்கள். அவர் உங்களுக்கு தெரியும், அவர் நாடக கம்பெனியில் வந்தவர். ஒத்தவாடத்தெருவில் பாய்ஸ் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே ஒத்தவாடத்தெருவில் பாய்ஸ் கம்பெனின்ற பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் ஒரு 6 மாதம் நாடகம் போட்டாங்கன்னா 3.5 வருஷம் ஒரே இடத்துல ஒத்தவாடத்தெருவில் நாடகம் போட்டவங்களாம் திரு MGR நடித்த பாய்ஸ் கம்பெனி. அதில் வந்து கந்தசாமி முதலியார் தான் வாத்தியார், அவருடைய மகன் தான் திரு MK Radha. அதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியும். அதில் வந்து சச்சிதானந்த பிள்ளை தான் அந்த உரிமையாளர். அந்த பீரியடில் சின்னவனாக இருக்கும்போது அந்த MK Radha அவர்கள் வந்து திரு சக்கரபாணி ஐயா மேலேயும் MGR மேலேயும் சின்னவனாக இருக்கும்போதே இது ரொம்ப க்ளோஸாக 3 பேரும் ஒன்றா தான் இருப்பாங்களாம். அப்பா தான் கந்தசாமி முதலியார். அப்போ தனியாக போனாலும் அப்பா கூட போனாலும் எதுனா வாங்கினா கூட 3 பேருக்கு சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாராம் MK Radha ஐயா. ஏன்னா அப்பா கந்தசாமி முதலியார் ஐயா வந்து ரொம்ப கண்டிப்பானவராம். அது தெரியாமல் தெரியாமல் கொடுப்பாராம் MK Radha ஐயா. அது மட்டும் இல்லை, MGR ஊக்கப்படுத்துவாராம், நீ பெரிய நடிகனாக வருவப்பாரு, நீ பெரிய நடிகனாக வருவப்பாரு. இதை வந்து நான் ஏன் பிறந்தேன்ல தனியாக ஒரு 2-3 அத்தியாயத்தில் இதை எழுதியிருக்கிறார் ஐயா, MGR ஐயா எழுதியிருக்கிறார். அதாவது என்னென்னா அவர் வந்து MK Radha அந்த அளவுக்கு பாசம் வச்சு அதுக்கப்புறம் அவர் கொண்டு போய் இவர் கொஞ்சம் அந்த வாலிப பருவத்தில் நடிக்க வச்சு அவர் வந்து என்னோட நல்லா நடிப்பான்னு சொன்னதெல்லாம் பற்றி நான் இப்போ ஒரு ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். அப்படி MK Radha இருக்கிற போது பாருங்கள், இவங்களை பற்றி சொல்லும் போதே திரு MGR குறிப்பிடுறாரு. அதாவது எனக்கு வந்து சினிமா உலகத்தில் எனக்கு வந்து என்னுடைய அண்ணன் சக்கரபாணி ஐயா அண்ணனை விட எனக்கு இன்னொரு 3 அண்ணன் கிடைச்சாங்கன்னு சொல்லி சொல்லுவார் அவர். அப்போ சொல்லுவார், என்னுடைய அம்மா தந்த ஒரு செல்வம் வந்து ஒரு பெரிய செல்வம் எனக்கு எம்ஜி சக்கரபாணி அண்ணன். இது இல்லாமல் எனக்கு கலைத்தாய் கொடுத்தது எனக்கு 2 அண்ணன், ஒருத்தர் வந்து கலைவாணர், அடுத்து MK Radha சொல்லுவார். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சொத்தா எல்லாமா இருந்து எனக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்து என்னை ஆட்கொண்ட பேரறிஞர் அண்ணா இருக்காரே, அது வந்து எனக்கு அரசியல் தந்தது அந்த அண்ணனை அப்படின்னு எனக்கு வெளியே 3 அண்ணனும் MGR எப்பவுமே குறிப்பிடுவார். அந்த வகையில் திரு MK Radha அவர்கள், அவரை பற்றி பாருங்கள். அவர் வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பாரிபண்ணா நடித்த ஒரு அந்த ஔவையார் படத்தில் அவர் பெரிய ஹீரோவெல்லாம் நடித்தவர்.
அவர் வந்து பிற்காலத்தில் திரு mgr கோலோச்சின பிறகு அவர் நடிப்பு வராரு. அப்போ வரும்போது mgr பற்றி நடிக்கும்போது அவர் வெற்றி பெறும்போதெல்லாம் சொல்லுவாராம் எம்கே ராதா, அதாவது தம்பி mgr நடிக்கிற பாத்திரங்களை வேறு யாரும் நடிக்க முடியாது, தனி பாணி, அவருடைய பாணி வந்து வேறு யாரும் நடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அவருடைய பாணி வந்து இந்த மக்கள் கொடுத்த பரிசை பற்றியே நம்ம முடிவு பண்ணி பண்ணலாம், அவர் எப்பேற்பட்ட பாணின்னு சொல்லி. அதை போல் சண்டை காட்சின்னு சொன்னால் அந்த 3 எழுத்து தான் ஞாபகம் வரும். அதாவது ஒரு அவருடைய நடிப்பு வித்தியாசமானதுன்னு சொல்லி எம்கே ராதா அப்போவே சொல்லுவாராம், mgr பாராட்டுவாராம். அப்படிப்பட்ட எம்கே ராதா அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் இவர் சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆன பிறகு அதே எம்கே ராதா வந்து அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுற வடசென்னையில் தான் ஒரு வீடு. பார்த்தீங்கன்னா இவர் வந்து முதியவர் ஆயிடுறாரு, ரொம்ப முதுமையாயிடுறாரு, உடம்பு சரியில்லாமல் போயிடுது. mgr உடைய பதவியேற்பு அவர் பார்க்க முடியல. அந்த சமயத்தில் பாருங்கள், மறுநாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா எம்கே ராதா ஐயா வீட்டுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு போலீஸ் ஜீப் வருது. அதுலேருந்து ஒரு போலீஸ் அதிகாரி இறங்குறாரு. இறங்கி சிஎம் வரப்போகிறார் கொஞ்சம் நேரத்தில் சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டாரா எம்கே ராதா. பாரு நம்மளை இன்னும் மறக்கலை ராமச்சந்திரன் சொன்ன உடனே கொஞ்ச நேரத்துலலாம் வந்துட்டாராம். வந்த உடனே உடனே ஆசீர்வாதம் வாங்கி அவர் சொல்கிறாரு எம்கே ராதா ஆசீர்வாதம் உடனே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து கண் கலங்குறாங்க. கண் கலங்கின உடனே உடனே எம்கே ராதா சொல்கிறாராம், அதாவது இந்த நிலையை பார்க்கறதுக்கு என் தந்தை கந்தசாமி முதலியாரும் இல்லை, உன் அம்மா உன்னுடைய அன்னையும் இல்லையே அப்படின்னு தான் வருத்தப்பட்டாராம் அவர். அவர் கட்டி பிடிச்சி அவங்க அப்படி கண் கலங்கி அவங்க இருக்கிற போது அதுக்கப்புறம் அவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு மேடையில் கூட அவர் வந்து அவர் எம்கே ராதா காலில் விழுந்தான் அவர் ஆசீர்வாதம் மேடையிலே வாங்குவார். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நன்றியை நினச்சார் mgr. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார் எம்கே ராதா, அதாவது நடிகர்களுக்கெல்லாம் என்ன தெரியும், அந்த தொழிலை தவிர ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னவங்கள எங்களுக்கு நாடாள தெரியும்னு காட்டினது தெரியும் என்னுடைய தம்பி எம்ஜி ராமச்சந்திரன். அது மட்டும் இல்லை, அதை வந்து ஒரு சத்தியம், அதாவது சத்தியத்தாய் வயிற்றுல பிறந்த ஒரு சத்தியம் mgr. அவன் வந்து நாடாளுற அந்த இந்த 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 நிலையே வந்து ஒரு நடிப்பு ஒரு கலைஞர்கள் வந்து எங்கேயோ உயர்த்தி போயிடுச்சுன்னு சொல்லி திரு mgr அவர் பாராட்டினார். அவர் என்ன காரணம்னா, எப்போவுமே நான் அதனால தான் அந்த வாழ்க்கை திறவுகோலை என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் உள்முகமான பண்புகளை வளர்த்து கொண்டால் அந்த உள்முகமான அந்த அன்பு, நேசம், நன்றி, பரிவு, கருணை, இதெல்லாம் பரோபகாரம், இந்த சிந்தனைகள்லாம் வளர்க்க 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 என்ன ஆகும், வாழ்க்கை தானாகவே மேலே வந்துடும். அந்த வேரில் நாம் சரியாக இல்லைன்னா தான் வாழ்க்கை உங்களுக்கு எங்கெங்கேயோ போய் எப்படி இல்லாமல் போய் உங்களை வந்து வாழ்க்கையை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிடும். அந்த வகையில் வாழ்க்கை திறவுகோல் என்பதே நாம் உள்முகமான அந்த அந்த ஒப்பற்ற ஒழுக்கங்களையும் ஒப்பற்ற நேர்த்தியான பண்புகளையும் வளர்க்க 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 வாழ்க்கை பிரமிக்கிற அளவுக்கு நம்மளை இந்த உலகமெல்லாம் அறிய வச்சிடணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த வாழ்க்கை திறவுகோலை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.